வணக்கம். இன்னைக்கு வந்து பஞ்சமி. ஸோ அம்மன் வழிபடுறவங்க வந்து இன்னைக்கு கும்பிட்டீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். சரிங்களா? ஸோ வாராகியை வழிபடுறவங்க வந்து இன்னைக்கு வந்து பண்ணலாம். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள். தொடர்ந்து நீங்க வந்து ஒரு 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 வச்சுக்கிட்டீங்க, அதாவது உங்களுக்கு பிடிச்சமான ஒரு தெய்வத்துக்கு என்னைக்கு வந்து உகந்த நாள் அப்படின்னு நீங்க பார்த்து வச்சுக்கிட்டு அதை வந்து நீங்க அந்த டைம்ல அந்த நாள்ல வந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய, அதாவது டபுள் the amount of இது கிடைக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போ மற்ற நாள் சாதனா பண்றதுக்கும் இன்னைக்கு நீங்க வந்து சாதனா பண்றதுக்கும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். நீங்க அதை பாருங்க. எனக்கு பேச போற டாபிக் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாராகி பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் வந்து வாராகி பைரவர் அப்படிங்கிற கான்செப்ட்ல வந்து போகமாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து சிலவங்க இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. ஆகம தந்திர முறைப்படி வந்து பைரவா வாராகி பைரவர் அப்படிங்கிறதான். ஏன் அப்படின்னா, ஒரு சக்தி தந்திர ஒரு சக்தி சாதனாஸ் வந்து முழுமை அடையணும். அதாவது சக்தி மட்டுமே இருக்க முடியாது, சிவன் வந்து இருக்கணும். ஸோ ஒரு ஒரு வாராகிக்கும் அதனாலதான் இப்போ நீங்க காசியிலனா நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு கோயில் வந்து காசியில வந்து இருக்குது, அம்மா வாராகியோடது. அங்க வந்து பைரவர். ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில ஃபுல்லா வந்து பைரவர் இது பண்றாரு, அதாவது யூனிவர்ஸையே, காசியை மட்டும் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க, யூனிவர்ஸையே. அப்புறம் நைட்டு வந்து அம்மா இது பண்றா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரெண்டு சக்தி வந்து அங்க இணைஞ்சிருக்கிறதுனாலதான் காசிக்கு வந்து அவ்வளோ பெரிய பவர் அப்படிங்கிறது தான் வந்து இது. இதை வந்து நான் எப்படி வந்து கண் கூட வந்து நான் காசிலாம் வந்து அதெல்லாம் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ். 3 டைம்ஸ் நான் வந்து போயிருக்கேன் காசிக்கு. 3 டைம்ஸும் வந்து எனக்கெல்லாம் வந்து அபரிவிதமான எக்ஸ்பீரியன்ஸ். அதுல நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது, அந்த முதல்ல அது ரெண்டாவது டைமும் பார்க்கும்போது வந்து அது பாதத்தை அம்மா வந்து எப்படின்னா பாதாளத்துல தான் இருப்பா, சரிங்களா, அண்டர் கிரவுண்ட்ல தான் இருப்பான். அதை வந்து முழுசாவ கூட பார்க்க மாட்டாங்க. அப்போ அம்மா எவ்வளோத்துக்கு பவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. இங்க இப்போ வந்து ட்ரெண்டா வழிபடுறவங்களுக்குலாம் வந்து தெரியல அப்படின்னு தான் சொல்லலாம். அதாவது முழுசா தெரியல. அதான் ஒண்ணு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு மரத்தை வந்து முழுவதுமாக பார்க்கணும்னா நீ வேர்ல இருந்து வானம் வரைக்கும் உனக்கு தெரிஞ்சாதான் ஒரு மரத்தை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சோ நான் பக்கத்துல இருந்துட்டு நான் வந்து கிளைய பார்த்துட்டேன், நான் இத்தனை வருஷமா நான் வந்து உபாசனை பண்றேன், எனக்கு தான் வந்து தெரியும், நான் வந்து இந்த இப்படி இருக்கு அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். பட் ஒரு ஃபுல் மரத்தை வந்து நீங்க வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, வேர்ல இருந்து உங்களுக்கு வந்து டாப் வரைக்கும் பார்க்கணும் அப்படின்னா அதுல கீழே இருந்து நீங்க வந்து வானத்தை வரைக்கும் பாக்குறதுக்கான ஒரு இதை வந்து நீங்க வந்து பண்ணாதான் ஒரு முழு மரத்தோட விஷன் வந்து உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஸோ இதுல வந்து முக்கியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன் வந்து இவங்க வந்து இது சொல்றது, அந்த பாதம் பத்தி சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போயிட்டு அந்த பாதம் அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து நான் நிக்கிறேன், நின்னு அந்த பாதத்தை வந்து கீழே தான் குளிச்சேன். ஒரு அப்படியே ஒரு ஷாக்கே வந்து எனக்கு வந்துச்சு, அப்படியே வின்னு நேரிச்சு. அதோட நான் வந்து ஃபிளாப் தான். அந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பேருக்கு வந்து அது கிடைச்சிச்சுன்னு சொன்னாங்க அந்த பாதம் பார்க்கும் போது மட்டும். ஸோ நீங்க யோசித்து பாருங்க, ஒரு அடியில பாதாளத்துக்குள்ள இங்க இருந்து குனிஞ்சி ஒரு பாதத்தை மட்டும் பாக்குறோம், அது அவ்வளோ ஒரு பவரா இருக்கு அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அம்மாவோட இதுல வந்து எல்லாருக்குமே வந்து எல்லாமே வந்து கத்துக்கலாமா அப்படின்னா, ஏன்னா ஏகப்பட்டது இருக்கு. இந்த வாராகியை பொறுத்தவரை வந்து ஒவ்வொரு யுகத்துக்கும் வந்து வந்திருக்கு. நம்மளுக்கெல்லாம் வந்து தெரிஞ்சது வந்து ஏதோ கொஞ்சம் அவ்வளவுதான். ஸோ ஆனா இந்த பைரவர் அப்படிங்கிறது ஏன் வந்து இவங்க வந்து பைரவரும் வாராகியும் வந்து சேர்க்க மாட்டேங்காங்க அப்படின்னு சொன்னா, அந்த ஏன் பைரவர் கிட்ட வந்து அவங்களுக்கு பயம் இருக்குன்னா, கர்ம பந்தத்தை வந்து அவர் வந்து உடைப்பார், சரிங்களா? பயத்தை வந்து நீக்குவார். இதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப நடந்திருக்கு. பயத்தை வந்து நீக்குனது, எதிரி தடைகள், அதாவது அம்மா என்னெல்லாம் வந்து பண்றாளோ, வாராகி என்ன பண்றாளோ அதே தான் வந்து இவரும் வந்து பண்ணுவாரு. ஆனா ரொம்ப ஃபாஸ்டா பண்ணுவாரு. பயங்கரமான ஒரு கால பைரவர்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எட்டு பைரவர் இருக்காங்க. முக்கியமான கால பைரவர்னா கால பைரவர் அப்படிங்கிறத சொல்ல எல்லாத்துக்கும் டாப் அப்படின்ட்டு. ஸோ அந்த கர்ம பந்த விடுதலை பண்ணுவார். எனக்கு தெரிஞ்ச என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து தோத்து போறது என்ன அப்படின்னா, இந்த கர்ம பந்தத்தை வந்து விட மாட்டாங்க. அதாவது அடுத்தவங்களை வந்து வந்து கஷ்டப்படும் போது கூட அவங்களாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அதுதான் வந்து விதி எல்லாமே வந்து பேச ஆரம்பிப்பாங்க. அது ஈஸியா வந்து சொல்லிடலாம். பட் தனக்கு தன்னை சார்ந்தவங்களுக்கு, தான் கூட இருக்கிறவங்களுக்கு அந்த அது மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஏன் அப்படின்னா அந்த கர்மம், சரிங்களா? அவன் கர்மம் அப்படின்னு இருக்கும்போது அந்த கர்மத்தை வந்து தொலைக்கணும் அப்படின்னு சொன்னா இன்னொன்னு இருக்கு. அதாவது குற்றவாளிக்கும் நம்ம, அதாவது வெளி சட்டத்திலே என்ன இருக்கு அப்படின்னா, குற்றவாளிகளுக்கும் வந்து தண்டனை இருக்கு. குற்றவாளிகளை குற்றம் செய்தவர்களை மறைக்கிறவங்களுக்கும் வந்து தண்டனை உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேருக்குமே தண்டனை இருக்கு. அதாவது ஒருத்தன் வந்து இதுல வந்து நிறைய ஆன்மீகத்துல இருக்கிறவங்க என்ன அப்படின்னா, இவங்க வந்து திருப்பி திருப்பி இந்த குற்றம் செய்யறாங்க அப்படின்னு தெரிஞ்சாலும் அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க வந்து பாதுகாப்பாங்க. சோ அடி எங்க விழும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த பாதுகாக்காங்களா அவங்களுக்கு தான் வந்து விழும், சரிங்களா? ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய சாதனாஸ் எல்லாம் பண்ணிருக்கிறதுனால அவங்கள ப்ரொடெக்ட் பண்ற பேர் வழின்னு சொல்லிட்டு இவங்க இந்த கர்ம பந்தத்துக்குள்ளே வந்து உளுந்து கிடப்பாங்க. அவங்களால அதுல இருந்து மீளவே முடியாது. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து பின்னி பிணைஞ்சு வந்து அந்த கர்மம் வந்து அவங்ககிட்ட வந்து இருக்கும். சோ அதை வந்து அதனாலதான் அவங்க பயந்துகிட்டு பைரவருங்கிற கான்செப்டே வந்து எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அடி சும்மா தாறுமாறா வந்து விழும், அந்த பந்தத்தை வந்து அறுத்துருவாரு. அவரெல்லாம் வந்து சர்வசாதாரணமா பண்ணக்கூடிய ஆளு. அது கொஞ்சம் அதெல்லாம் வந்து தாங்குற மனநிலை, மன தைரியம், மனப்பக்குவம் வந்து வேணும். அதான் நான் சொல்றேன்ல, அடுத்தவங்களுக்கு வந்து எல்லா நாளும் சொல்லலாம், பட் நம்மளுக்கிட்டே இருக்கிற அந்த பற்றை வந்து அறுக்கிறது. அதாவது என்ன, உனக்கு பிடிச்சதை உடைய மாட்டாங்க, எனக்கு பிடிச்சதை வந்து கேக்கியே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த கர்மாவே உனக்கு அதுலதானே இருக்கு அப்படின்னு சொன்னா அது தெரியல, உன் கர்மாவே அதுதான். அப்ப அந்த கர்மாவை நீ தொலைச்சாதான் நீ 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 வர முடியும். இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பல ஈகோனால அதுக்கு பல விஷயங்கள் நீங்க வந்து பண்ணுனா வந்து அதுக்கப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அது வரைக்கும் உங்க திரை வந்து மறைக்கப்பட்டு தான் வந்து இருக்கும், அதை வந்து திறக்க மாட்டார் லெசன்ஸ். இப்ப அன்னைக்கு கூட ஒருத்தவங்க வந்து என்ன கேட்டாங்க அப்படின்னா, இப்ப ட்வின் ஃபிளேம் ஜேர்னியை பொறுத்தவரை என்ன அப்படின்னா, சில விஷயங்கள் வந்து மறைச்சுதான் இருக்கணும் அப்படின்னா மறைச்சுதான் இருக்கணும். ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, எனக்கு வந்து இன்னொருத்தவங்க வந்து ட்வின் இந்த ட்வின்ல இருந்து இருக்கிறாங்க, இவங்களோட ட்வின் தான் அதுன்னு சொல்லி எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், இல்ல இல்ல அது கன்ஃபார்மா நீங்க வந்து யாருக்குமே, அதாவது டேரோட் ரீடிங் பார்த்தா எந்த இதுனாலும் சரி, ஜோசியம் பார்த்தா எது பார்த்தாலும் இவங்க தான் அவங்க ட்வின்னு சொல்லிட்டு அக்யூரேட்டா அவங்ககிட்ட போயிட்டு வந்து கன்ஃபார்மா பண்ணி நீங்க வந்து சொல்லாதீங்க. ஏன்னா அந்த மனநிலையில யாராவது இவங்க தானா அப்படின்னு சொன்னா அவங்க அப்படி இது பண்ணிப்பாங்க, லெசன்ஸ் வந்து எடுக்கவே மாட்டாங்க. நீங்க அது வந்து சொல்லாதீங்க, ஏன்னா அது இல்லாமையும் கூட இருக்கலாம். ஏன்னா 95% வந்து இப்ப நான் இருக்கிறேன்னா, இப்ப எனக்கு தெரியுது அப்படின்னா 95% வந்து நான் சொல்றது கரெக்டா, நான் கெஸ் பண்றது வந்து எனக்கு இன்ட்யூஷன்ல தெரியறது வந்து கரெக்டா இருந்தாலும் 5% வந்து நான் அவங்கவுங்க ட்வின்னு தான் வந்து இதை வந்து எடுக்கணும். இல்லைன்னா வந்து செட் ட்வின் ஃபிளேம் ஜேர்னியை பொறுத்தவரை அவங்க இது வந்து இண்டிவிஜுவல் அவங்கவுங்க சோல் பார்த்து, சரிங்களா? ஸோ எல்லாமே வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு கிளாரிஃபிகேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கிளாரிஃபை, ஏன்னா அவங்களோட கர்மாஸ் எல்லாமே வந்து வரும். ஸோ இது வந்து ரொம்ப வந்து பயங்கரமா இருக்கும். இந்த பைரவா பைரவை எடுத்தவங்களுக்கு தான் வந்து ரொம்ப கொஞ்சம் என்ன சொல்றது, அந்த பற்றை அறுக்கிறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப லெவல் வந்து அது ட்ரெயின் அப் ஆயிரும். அந்த தைரியம், அந்த மனோ பலம் எல்லாமே வந்து ரொம்ப கிடைக்கும். தைரியம் அப்படிங்கறத மன பலம் வந்து வேணும், தாங்குற சக்தி வந்து இருக்கணும் உங்களுக்கு. ஸோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து அப்போ ஏன்னா ஏன் வந்து நான் ரொம்ப ஒரு சீரியஸா ஒரு கட்டம் இந்த ட்வின்னோட இதுல வந்து நான் பார்த்தேன் அப்படின்னா, ஒருத்தங்க இருக்கிறாங்க, எனக்கு வந்து அவங்க ரொம்ப கனெக்ட் ஆனாங்க. ஏன் வந்து அவங்க திடீர்னு அப்படி நிறைய எல்லா ட்வின்னுமே கனெக்ட் ஆவாங்க, பட் அவங்க வந்து ரொம்ப லெவல் வந்து எனக்கு வந்து கனெக்ட் ஆனாங்க. என்னடா திடீர்னு இவங்க இவ்வளோ லெவலுக்கு வந்து இவங்க வந்து கனெக்ட் ஆறாங்களே என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து புரியவே இல்லை. ஸோ ஒரு டைம் பார்க்கும் போது தான் என்ன அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து ஒரு ட்வின்னு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு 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 இருக்கிறாங்களா. அவங்க வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் வந்து அந்த கார்மிக்க போய் அவங்க ட்வின்னு சொல்லிட்டு நினைச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த அது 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 வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்து தெரிய வருது நம்மளுக்கு. பட் நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க ஈகோ, அதாவது நான் தான் பெரியவ, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு ஈகோ இருந்துச்சுன்னா அவங்க வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவங்க அந்த லெசன்ஸ் எடுக்கிறதுக்காண்டி தான் கடவுள் வந்து அதை கொடுத்துருக்கிறாரு. ஸோ நம்ம வந்து பட்டும் படாமலும் சொல்றது அவங்க அதை உணர்ந்து எடுக்கணும். இப்போ வந்து இப்ப நான் இதுல என்ன சொல்றேன் அப்படின்னு சொன்னா, மேல் டோக்கெல்லாம் சொல்லவங்களுக்கு சிலவங்களுக்கு வந்து புரியும். ஏன்னா அவங்க அந்த இதுல இருப்பாங்க. இப்போ ஒரு 10 பேர் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இப்ப நான் ஜென்ரலா தான் நான் வந்து பேசுறேன். ஸோ அதுல ஒருத்தங்களுக்கு வந்து நான் சொல்றது படியே வந்து நடக்கும். ஸோ சொல்றது படியே வந்து அவங்களுக்கா வந்து நடந்திருக்கும். அவங்க யாருன்னே வந்து எனக்கு தெரியாது. ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீங்க நான் இப்ப நினைச்சேன் இந்த இது இதுதான் வந்து யூனிவர்சல் டவுன்லோட்ஸ் அப்படின்னு சொல்றது. ஏன் அப்படின்னா பொதுவான ஒரு விஷயத்தை வந்து பிரபஞ்சம் வந்து காட்டுறதுக்காண்டி. அப்போ ஒருத்தவங்க சொன்னாங்க, உங்க வீடியோல திடீர்னாப்ல என் கண்ணுல தட்டுப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு, சம்மந்தமே இல்லாம என்ன அப்படின்னு பார்க்கும்போது நான் பார்த்த பிறகுதான் வந்து எனக்கான நிறைய நான் கேட்கிற கொஸ்டின்ஸ்க்குலாம் வந்து உங்க இதுல ஆன்சர்ஸ் இருந்து. இப்ப இது வந்து எப்படின்னா, இது பிரபஞ்சம் வந்து உங்களுக்கான காட்டுற ஒரு பொதுவான காட்டுற ஒரு சிக்னல். ஸோ அப்ப என்ன அப்படின்னா, இதுல என்ன வந்து கொடுமையா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நல்லா நம்மளுக்கு வந்து இந்த ஆன்மீகவாதி அவங்க வந்து பல சாதனாக்கள் வந்து பண்றாங்க. அதனாலதான் நான் பல தடவை என்ன சொல்றேன்னா, டிவைன் ஃபெமினைன் வந்து அவங்களுடைய சேக்ரட் எனர்ஜியை மட்டும் உங்க டின்னு தான் எதுன்னு கன்ஃபார்ம் பண்ணாம யாருக்கும் லீக் பண்ணாதீங்கன்னு சொல்றேன் நான். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு, அதனாலதான் நான் அடிக்கடி என்னோட இதுல வந்து நான் வந்து சொல்றேன். ஏன் அப்படின்னா, நிறைய கண்ணுக்கு தெரியாத பிளாக் இருக்கிற நீங்க வந்து ஆஸ்ட்ரல் டிராவல்லனாலும் சரி, அதாவது முகமூடி போட்டும் நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அதுமே இல்லாம டெலிபதிக் செக்ஸ் இந்த இதெல்லாம் வந்து நீங்க வந்து பண்ணும்போது உணர்வு ரீதியா நீங்க வந்து எடுக்கும் போது அந்த எனர்ஜி எக்ஸ்சேஞ்ச் ஆகும்போது இன்கேஸ் அவங்க கார்மிக்கா இருந்து அவங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா அவங்களும் வந்து பல இது வந்து அவங்க படிச்சிருப்பாங்க, சரிங்களா? எல்லாரும் ஆப்போசிட் இருக்கிறவங்களுக்குன்னா இந்த ஜேர்னில இருக்கிறவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நினைக்காதீங்க. அடுத்தவங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து நிறைய தெரியும். அவங்களும் பல, ஏன்னா ஆன்மீகவாதியும் நிறைய பேர் இருக்கதான் செய்யறாங்க, நிறைய இந்த வழியில வந்து போகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களோட ஒரு சுய இதுக்காண்டி வந்து அவங்க வந்து நிக்கலாம். அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அது கொஞ்சம் நம்ம பாதையை விட்டு நம்ம வந்து உற்று நோக்கணும். எதையுமே வந்து உற்று நோக்காம ஒரு ஒரு கவனிக்காம நம்மளை வந்து செயல்படுத்த வந்து முடியாது. ஸோ அதனாலதான் வந்து ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பல தடவை வந்து சொல்றேன். ஜாக்கிரதையா இருக்கிறதுல தப்பு கிடையாதுல்ல உங்களுக்கு. ஏன்னா இது வந்து ஒரு சேக்ரடான ஒரு புனிதமான பயணம். ஸோ நீங்க சீக்கிரமா வருவீங்க. இப்ப மெயின் கான்செப்ட் என்னன்னா, நீங்க குயிக்கா வந்து வருவீங்க. இல்லை அப்படின்னா ஒரு கர்மா முடிகிறதுக்கே ஒரு வருஷம் எடுக்கும். அடுத்த அப்படியே நீங்க வந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். 1 இயருக்கு மேல, 1 இயர் 1.5 இயர்ஸ் நீங்க தெரியாமையே வாழ்ந்துகிட்டு இருப்பீங்க. நீங்க அதை வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இப்ப பைரவா பைரவி வந்து நம்மளுடைய ரெட்டை சுடர்ல வந்து எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா, மோஸ்ட்லி வந்து இந்த பைரவா பைரவி வந்து எடுத்தோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நார்மலா ரொம்ப லெவல் ரொமான்டிக் இதெல்லாம் வந்து இதுல வந்து இருக்காது. ஒரு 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 முக்கியமான ஒரு ஒரு கோலை நோக்கி வந்து போகிறதா தான் இது வந்து இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப பைரவர் அப்படின்னு சொல்லும் போதே காலத்தை நிர்ணயிக்கவர், காலத்துக்கெல்லாம் வந்து அவர் வந்து கர்மத்தினுடைய காவலர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவரெல்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ஃபால்ஸ் கனெக்ஷன், ஃபால்ஸ் ட்வின்னா டப்பு டப்புன்னு போவாங்க. அதெல்லாம் வந்து உங்களை தாங்கிக்கவே முடியாது. ஏன்னா நீங்க வந்து அவ்வளோத்துக்கு ஸ்ட்ராங்கா உங்க மனதுக்குள்ள வந்து போட்டு பூட்டி வச்சிருப்பீங்க நீங்க, சரிங்களா? ஸோ அதெல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா எடுக்க முடியாது உங்களால. ரொம்ப பெயினா இருக்கும், ரொம்ப வலி கொடுக்கும். அதெல்லாம் நான் வந்து உணர்ந்திருக்கேன். ஸோ கார்மிக் பார்ட்னரை வந்து கட் பண்ணி விடும். ட்ராமா பாண்டிங் எது இருந்தாலும் வந்து கட் பண்ணிடும். உங்களை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உடைக்கும். ஆனா உடைக்கும் அப்படின்னு சொன்னா சடனா பிரேக்கப் பண்ணும். ஒரு ஒரு இதுல வந்து டக்குன்னு பிரேக்கப் கொடுக்கும். நீங்க எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. ஸோ அன்எக்ஸ்பெக்டட் செப்பரேஷன் இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கும். ஏன்னா இதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன், அதனால சொல்றேன். நீங்க வந்து உங்க அறிவுக்கெல்லாம் இதெல்லாம் அப்பாற்பட்டதா வந்து நடக்கும். ஸோ எப்படி நடக்கும்னே தெரியாது. அதுதான் வந்து பைரவருடையது, சரிங்களா? பைரவர் எல்லாம் வந்து நானா வந்து இடையில நிறைய எடுத்து அன்எக்ஸ்பெக்டட் செப்பரேஷன்ஸ்லாம் வந்து நடக்கும் போது கொஞ்சம் இப்போ நல்லா ஓரளவு வந்து பக்குவம் ஆயிடுச்சு. பெயின்ஃபுல் ட்ரூத், உண்மை வந்து ரொம்ப வலிக்கும். உண்மையை தெரிஞ்சோம் இதுதான் உண்மை அப்படின்னு ஏற்றுக்கவே ஏற்றுக்காது நம்ம மனம், சரிங்களா? தெரியும் இருந்தாலும் இருக்காதா அப்படிங்கிற ஆசை தான் இருக்கும். ஸோ இது பனிஷ்மெண்ட்டா அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா கரெக்ட் கிடையாது. நான் திருப்பி சொல்லுறேன், பியூரிஃபிகேஷன் தான், சரிங்களா? ஸோ ஒரு அந்த அவர் என்ன பண்ணுவாரு, அவரெல்லாம் நீங்க வந்து எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, யூனியன் எப்போது வந்து உங்களுக்கு நடக்கும்ங்கிறத அந்த கால பைரவர் தான் டிசைட் பண்ணுவார். அதுக்கு முன்னுக்குட்டி வந்து நம்மளுடைய ஒரு இதுல வந்து ஆசையில வந்து போயிட்டு இருக்கும். அது ஒரு ஸ்டேஜ் வந்து வரும். இவரோட இதெல்லாம் வந்து நீங்க இது பண்ணீங்க, நான் பார்த்திருந்தீங்க, உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த குண்டலி இவங்க இது இந்த ப்ராசஸ்ல இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். ரொம்ப டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணணும். அவங்க வேண்டாம், அதாவது பைரவர் யூனியன் இது வந்து வேண்டாம் அப்படின்னா நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். அதை மீறி வந்து நம்மளோட ஆசைகள் நம்மளோட அதெல்லாம் வந்து போடக்கூடாது. அது அப்படிதான் வந்து செயல்படுத்தும்.
ஸோ அடுத்தது என்னன்னா, நம்ம ஈகோ விரும்புகிற நேரம், நான் இப்போ விரும்புகிறேன், எனக்கு இப்போ வேணும் அப்படின்னா வந்து இதில் வந்து கிடைக்காது. சரிங்களா? அது நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அந்த சோல் வந்து ரெடி ஆகுற நேரம் தான் வந்து இதெல்லாம் வந்து செட் ஆகும். அப்புறம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபியர் வந்து ஃபியர் போயிரும், அது எல்லாத்துக்குமே தெரியும். பைரவர்னாலே பயம் போயிரும். ஈகோ வந்து கொலாப்ஸ் ஆகும், ஈகோ வந்து உடைச்சிருவாரு. அதற்கு பிறகுதான் இதெல்லாம் நடந்தாதான் உங்களுடைய டிஎம் வந்து உங்ககிட்டே வந்து வருவார். சரிங்களா? இப்ப வாராகி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாராகி வந்து என்ன மறைமுக சக்தி. வாராகினாலே வந்து எப்படி அப்படின்னா, அதான் அந்த காலத்துல வந்து ரொம்ப லெவல் வந்து வெளியே தெரியாம வந்து வச்சிருக்கிறாங்க. இப்ப வந்து தெரிஞ்சு, ஏன்னா இப்போ எல்லாம் வந்ததுனால தெரிஞ்சு செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டி அம்மாவே தன்னை வெளிப்படுத்தி கொண்டதுதான். சரிங்களா? ஸோ என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மறைமுகமான ஒரு சக்தி உங்களுடைய அந்த அம்மா வந்து ரொம்ப பெரிய ஹீலரா இருப்பா. ஈகோவெல்லாம் உடைச்சு பயங்கரமா ஹீல் பண்ணுவா. அவங்களோட டிஎன்ஏல உள்ள அத்தனை இது. அதனாலதான் ஒரு உலக்கை கலப்பை வந்து கையில் வச்சுக்கிற தத்துவமே என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேசிக்கலா எல்லாரும் வந்து உழுறது தொழில் அப்படின்னு. ஆக்சுவலா நம்மளை உழுறதுக்கு, சரிங்களா? நம்மளை உளுந்து நம்மளுக்குள்ள உள்ள எல்லா இதையும் வந்து நீக்கிறதுக்கு தான் அந்த அம்மா வந்து வந்து உலக்கை வந்து குத்தி புடைச்சி நம்மளை வந்து பியூரா ஆக்குறது தான் வந்து இந்த அம்மாவுடைய வேலை. ஸோ இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ட்வின் ஃப்ளேம்ல வந்து இது வந்து எப்படி நடக்கும் அப்படி, இந்த அம்மாவோட இது வந்து சப்டில் பாடியில வந்து ரொம்ப லெவல் இருக்கும். இந்த அம்மா வந்து கண்ணுக்கு வந்து எல்லாமே வந்து உணர்வு ரீதியாக தான் வந்து இந்த அம்மா வந்து பண்ணுவா. அதுதானே இந்த அம்மா மேல வந்து பரவாயில்ல, என்னதான் பண்ணினாலும் இந்த அம்மா இல்லைன்னா நம்மளால முடியாது. ஏன் அப்படின்னா, இந்த ஜேர்னி வரும்போது நிறைய பொறாமை குணத்தினவங்களை வந்து நம்ம சந்திக்க வேண்டியது வரும். ஈவில் ஐஸ் வந்து நிறைய படும். சரிங்களா? நம்மளுக்கு நிறைய ஏதாவது தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆன்சிஸ்டர்ஸ் பிளாக்ஸ்லாம் இருந்ததுன்னா அதுவும் வந்து ரொம்ப அட்டாக் பண்ணும். ஸோ சப்கான்ஷியஸ் லெவல்ல ஒரு பயம் இருக்கும். எனக்கெல்லாம் நிறைய இருந்தது. சரிங்களா? இது எல்லாமே இந்த அம்மா என்ன பண்ணும்னா, சைலண்டா உட்காந்து உங்களை வந்து கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது நமக்கே வந்து தெரியாது. அது அந்த ரிமூவ், அதை அந்த அம்மா ரிமூவ் பண்றதுனால தான் சொல்றாங்கல்ல, குத்தி புடைச்சு எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருப்பான். அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, டிவைன் ஃபெமினினுக்கு வந்து இந்த பவர், இந்த அதாவது வாராகினாலே ஃபெமினைன் பவர் தானே உங்களுக்கு. ஸோ நம்மளோட இன்ட்யூஷன்ஸ் வந்து ரொம்ப ஷார்ப்பாக வரும். குண்டலினி வந்து ரைஸ் ஆகும். அதுக்கப்புறம் ஊன் சக்கரா, அப்புறம் ஹார்ட் ஹீலிங்ஸ்லாம் வந்து இந்த அம்மா வந்து ரொம்ப அளவு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதனாலதான் என்கிட்டலாம் பேசுனாங்க அப்படின்னு சொன்னா, அவங்கள்ட்ட பேசினாலே எனக்கு கிளியர் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நார்மலா அந்த அம்மா வந்து சாதனா பண்றதுனால இதெல்லாமே வந்து சைலண்டா வந்து அந்த அம்மா வந்து செய்வா. சரிங்களா? ஹார்ட் ஹீலிங்னா ஹார்ட் எல்லாம் நிறைய பேர் வந்து என்கிட்ட ஹார்ட் பிரேக் ஆக்சுவலா இந்த அம்மா எப்படி கொண்டு விடுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மறைமுகமா அடிபட்டு ஹார்ட் உடஞ்சு போய் நிறைய ஹார்ட் உடஞ்ச கோஷ்டிகளா தான் வரும் என்கிட்ட. அது என்னன்னே தெரியல. ஸோ அந்த ஹார்ட் எல்லாம் ஒட்ட வச்சு அனுப்புறது எனக்கு வேலையா இருக்கும் ஹீல் பண்றது. சரிங்களா? அப்போ என்னன்னா நம்மளுடைய செல்ஃப் ஒர்த், இப்ப நான் பேசுறதே என்னன்னா உங்களுக்குள்ள செல்ஃப் ஒர்த்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவா. ஏன்னா நம்மளுக்கு காட்டுவா ஒண்ணுன்னா நம்மளோட ஒர்த்தை காட்டுவா. உலகமே சேர்ந்து வந்து மறைச்சி நம்மளோட இதை வந்து தெரியப்படாம மறைச்சு மறைச்சு வச்சாலும் இந்த அம்மா வந்து வெளிக்கொண்டு வந்துருவா நம்மள. சரிங்களா? ஸோ யூனியனுக்கு வந்து இன்னும் அதை உள்ள இருந்தே ப்ரிப்ரேஷன்ஸ் பண்ணுவா இந்த அம்மா. அப்ப அவுட்டர் யூனியன் வந்து இவ செய்ய மாட்டா. மெயினா என்னன்னா அவுட்டர் யூனியன் வந்து இந்த அம்மா வந்து நடத்த மாட்டா. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா உள்தன்மையில நீங்க ஃபுல் கிளியர் ஆகிற வரைக்கும் உங்களை வந்து வெளியே விட மாட்டா. அதனாலதான் இந்த பைரவா பைரவினாலே எல்லாரும் தெரிச்சு ஓடுவாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைச்சிட்டு வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பைரவா பைரவியா, பைரவா பைரவியா, அப்ப வெளி அவுட்டர் யூனியன் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது டோட்டலா தப்பு. சரிங்களா? அது டோட்டலி ராங். அது யார் வந்து வாதிட்டாலும் வந்து நான் சொல்லுவேன் கிடையவே கிடையாது. சரிங்களா? அவுட்டர்ல தான் வந்து இவங்க வந்து பண்ணி இப்போ வந்து பிளாக்லேயே வந்து அப்படிதான் வந்து இவங்க பண்ணி தப்பான ஒரு இதை அதை வெளிக்கொன்றதா என்ன நம்மள மாதிரி ஆட்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஆட்டோமேட்டிக்கா டவுன்லோட் பண்ணி வந்து இது பண்ணுவான். அவுட்டர் யூனியனுக்கு இந்த, ஏன்னா இந்த அம்மா உள்ளே அதுதாங்க உள்ளே இருந்து உங்களை செயல்படுத்துறவா இவ. இவ எப்படி வந்து அவுட்டர் யூனியனுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் பண்ணுவா? பண்ணவே மாட்டா. ட்ராமாவே கர்மாவே கிளியர் பண்றவா, கர்மா பாண்டை வந்து கட் பண்ணி விடுறவா இவா. சரிங்களா? அப்போ ஏன் இவ மெயின் பர்பஸ் என்னங்க, என்ன தெரியுமாங்க? முக்தி நோக்கி போறதுக்கான ஒரு இதுதான் இந்த அம்மா வந்து அதி பவர்ஃபுல்லானது. அது ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு வந்து தெரியாது இந்த அம்மா வந்து எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஜென்ரலா இருக்கிறத. ஆனா எனக்கு வந்து ஒரு தனியா ஒரு என்னோட ட்ராக் வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. சரிங்களா? அது வந்து தனிப்பட்ட முறையில தந்திரா அப்படிங்கிறது எனக்கு ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ நானும் பல இதை வந்து நான் வந்து தேடி பார்க்குறேன், தமிழ்ல எதுவுமே எனக்கு வந்து கிடைக்கல. எப்போ எனக்கான இன்ட்யூஷன்ஸ் வரும்போது அப்ப நம்ம யார்கிட்ட போய் கேட்கறது? அதாவது நம்மளுக்கு ஒண்ணு தெரியுது, யாருமே வந்து அதுக்கு கரெக்டான ஒரு தீனி போடுற ஆளே வந்து எனக்கு வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனா அது போக போக என்னன்னா அந்த இன்ட்யூஷனஸ் வந்து அக்யூரேட்டா கொண்டு வர ஆரம்பிச்சா எனக்கு. அப்ப எனக்குள்ள ஒரு செல்ஃப் ஒர்த்தை வந்து எனக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சா, கரெக்டு, உனக்கு நான் உணர்த்தினது எல்லாமே வந்து சரிதான். ஏன்னா நம்மளுக்கு அது நடக்க நடக்க நம்மளுக்கு அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கானது, நம்மளை நம்மளே வந்து நம்ப ஆரம்பிச்சது. ஸோ ரொம்ப லெவல் வந்து கரெக்டு தான் உனக்கு அப்படிங்கிறத வந்து கொண்டு வந்தா. அப்போ நான் வந்து ரொம்ப ஒரு இதுல வந்து இதுல இருக்கும்போது எப்படிம்மா இதெல்லாம் ஏதாவது ஒண்ணு அதை எனக்கு கண்ணில் காட்ட மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. ரொம்ப இதுக்கு முன்னாடி என்னோட ஷார்ட்ஸ்ல கூட போட்டிருப்பேன் அந்த அம்மாவுடைய பிக்சர்ஸ் எல்லாம். நான் அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் என்னெல்லாம் அத்தனை வருஷம் வந்து எனக்கு அந்த அம்மா காட்டினாலோ அதை ஃபுல்லுமே அவளோட சிற்பங்கள்ல வந்து பழங்காலத்து இது அதெல்லாம் சிலை வந்து ரொம்ப ரொம்ப இது எல்லாமே இப்ப அங்கங்க எடுத்துட்டு போய் மியூசியத்துலதான் வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அது அழிஞ்சு போய் அதை மியூசியத்துல வச்சிருக்காங்க. என்னெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சதோ அதை ஃபுல்லும் அந்த அம்மாவுடைய சிற்பத்தில் வந்து நான் வந்து பார்த்தேன். அப்படியே வந்து ஸ்டன் ஆயிட்டேன். அதுல இருந்துதான் வந்து ஓகே எனக்கு நான் அப்ப நான் பார்த்தது நான் வந்து உணர்ந்தது எல்லாமே வந்து கரெக்டு தான் அப்படிங்கிறதுல எனக்கு நானே ரொம்ப ரொம்ப வந்து அன்னைக்கு நான் அந்த அந்த அது வந்து எனக்கு மறக்கவே முடியாது. நான் சடனா எனக்கு வந்து கண்ணில் தட்டுப்பட்டு அந்த அந்த ரெக்கார்ட்ஸ் வந்து எனக்கு தெரிய வந்தது. அப்போ அவங்க ஒருத்தவங்க வந்து இதை ஆராய்ச்சி பண்ணி அவங்க வந்து எடுத்திருக்காங்க. அது எப்படி நான் படிக்க படிக்க எனக்கு என்ன மலப்பா இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் எங்கேயுமே படிக்காம நான் சொன்ன விஷயங்கள், நான் உணர்ந்த விஷயங்கள் ஃபுல்லுமே அந்த அம்மா ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க பல நாள் ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து எங்கேயோ போய் வெளியே இட்டிருக்கிறாங்க அவங்க. சரிங்களா? ஸோ அவங்க போய் மியூசியத்துல போய் அவங்க இருக்கிறது எல்லாமே போட்டோ எடுத்து எல்லாம் பண்ணிதான். ஸோ எனக்கு அது மறக்கவே முடியாது. அதுல இருந்து நான் வந்து யார் சொன்னாலும் வந்து நான் வந்து அப்போ எனக்கு அம்மா வந்து எனக்கான இதை காட்டியிருக்கா, அவ்வளவுதான். மத்தவங்க என்ன சொன்னாலும் அவங்கவுங்க அவங்கவுங்க விஷயம். உங்களுக்கு பைரவர் தெரியலையா, ஓகே. அது அதாவது என்ன அப்படின்னா 3 விஷயம் இதெல்லாம் இது முடிச்சுக்கிறேன். இது எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறம் இந்த அம்மா என்ன பண்ணுவா அப்படி, அதாவது இந்த பைரவா வாராகி அப்படிங்கிற இது வந்து எப்படி அப்படின்னா ஒரு ஃபயர் மாதிரி. இந்த காம்போ வந்து வந்துருச்சு அப்படின்னா ராங் பீப்புள் ஃபுல்லுமே உங்களை விட்டு போயிருவாங்க. நல்லா பார்த்துக்கோங்க, ராங் பீப்புள் எல்லாருமே போயிருவாங்க. ட்ரூத் வந்து உண்மை வந்து உங்க சர்ஃபேஸ்க்கு வெளியே வரும், அப்படியே தெரியும் உண்மை வந்து. சோல் வந்து நேக்கட் ஆகும், சோல் வந்து அப்படியே ஒண்ணு அப்படி நேக்கட் ஆயிரும், அவ்வளவுதான். சரிங்களா? அப்புறம் டெஸ்டினி வந்து ஆக்சலரேட் ஆயிரும், உங்களுக்கு என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிரும். ஸோ இந்த ஃபேஸ்ல வந்து லைஃப் வந்து ஷேக் ஆகும். லைஃப் ஷேக் ஆச்சு அப்படின்னா அந்த ஷேக்ல வந்து பயந்துடக்கூடாது. நம்ம ஐயோ போயிருமா பயப்படாது. அந்த ஷேக்குக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும், பீஸ் கிடைக்கும், பவர் கிடைக்கும், நீங்க அலைன்மெண்ட் ஆவீங்க. இதுதான் நம்மளுக்கு தேவை. நம்மளுக்கு இந்த நாளும் கொடுக்குற தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை வந்து வாராகி பைரவர் தான். பைரவா பைரவி, ஸோ வாராகி பைரவர் கிளாரிட்டி கொடுத்துருக்குறா, பீஸ் கொடுத்துருக்குறா, பவர் கொடுத்துருக்குறா, அலைன்மெண்ட்டும் ஆக்க வச்சிருக்கிறா என்னைய. இது எல்லாமே உள்தன்மையில இருந்து இந்த அம்மா வந்து எனக்கு வந்து செயல்படுத்த வைக்கிறா. ஆனா என் லைஃபே ஷேக் ஆச்சுன்னா டோட்டலா ஷேக் ஆச்சு, என் பூகம்பமே வந்ததுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு என் லைஃப் வந்து ஷேக் ஆகி தான் வந்து பண்ணா. ஆனா அந்த ஷேக் ஆகும் போதும் நான் வந்து அதுல நின்னேன். அதுதான் எனக்கான ஒரு இதுவே. அது யாராலையும் வந்து நிறைய பேர் வந்து இதுல ஃபெயில் ஆனாங்க. நான் பார்த்த பெரிய பெரிய ஆட்கள் கூட ஃபெயில் ஆனாங்க. ஏன் அப்படின்னா பற்று அறுக்கிறதுல வந்து ஃபெயில் ஆனாங்க. தவறு மேல தவறு வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த தந்திராவெல்லாம் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவங்களுக்கு தெரிய விடாமே தான் வந்து பண்றா அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஏன் அப்படின்னா இந்த தாந்திரிகம் அப்படிங்கிறது வந்து வெளியில இருக்க மாதிரி கிடையாது. தாந்திரிகம்னாலே உள்தன்மையில் இறையா வந்து உங்களுக்கு உணர்த்துறது தான் வந்து உண்மையான தாந்திரிகம். நீங்க புக்ல படிக்கிறதோ இல்ல வெளியே எப்படி சொல்றாங்க கர்மா கழிக்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் பழைய வீடியோல நிறைய இதை நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நிறைய தப்பு இதுல வந்து நடந்துட்டு இருந்திருக்கு, நான் பார்த்திருக்கேன். இப்போ அவங்க என்ன அப்படின்னா ஏன் வந்து இதை வந்து இவங்க வந்து ஏத்திருக்க மாட்டுக்காங்கன்னா, ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், பட் மறைப்பாங்க. சொன்னா இவங்க வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இல்ல அம்மாவே வந்து அவங்க சக்தி பாட்டை மட்டும் எடுத்துட்டு இந்த பாட்டை வந்து அவங்களுக்கு வந்து காட்டாம இருக்கலாம். இல்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு சைடு உபாசனை வந்து மட்டும் எடுத்திருக்கலாம். இந்த மாதிரி இருந்தால்தான், அதாவது ரெண்டு சைட்லயும் வந்து உபாசனை வந்து எடுத்திருக்க மாட்டாங்க, ஒரு சைடு வந்து எடுத்திருப்பாங்க. அந்த லிங்கேஜ்ல ஏதோ ஒரு இது இருந்திருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த சீக்ரெட் வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி வெளியே வந்து நடிப்பாங்க, பொய் சொல்லியிருப்பாங்க, எனக்கு வந்து தெரியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுல நான் என்ன சொல்லுவேன்னா, தெரியாதுன்னு சொல்லிட்டாலாவது இல்லைன்னு சொல்றதுதான் எனக்கு வருத்தமா இருக்கும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் ஒரு தியரியா படிச்சுட்டு வந்து பேசலாம் வாராகிக்கும் பைரவருக்கும் வந்து. ஏன்னா எந்த வித சக்தியை நீங்க எடுத்தாலும் இந்த பைரவருடைய வந்து ஒரு ஆகம இதைப்படி நீங்க வந்து அந்த சாதனா அந்த இதை வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. இதுதான் வந்து இயற்கை, சரிங்களா? எங்க பெண்ணும் ஆணும் இது இல்லாம எப்படிங்க வந்து இதாகும்? ஸோ ஒரு ஆண் தெய்வ, அதாவது சிவன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொதுவா சொல்றாங்க. அந்த சிவன்ல வந்து எந்த இதுல நீங்க எடுத்திருக்கிறீங்க அப்படிங்கறதான் அதுல முக்கியம். அதுல வந்து பைரவர், வாராகி பைரவர் தான். ஏன் அந்த இந்த தத்துவத்தின்படிதான் வந்து அம்மா வாரா அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காசியை வச்சு நான் சொல்றேன். காசிக்கு மேல வந்து எதுவும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால வந்து நான் தெளிவா இந்த இதை வந்து சொல்றேன். Thank you.